அகிம்சை வழியில் போராடி ராஜதந்திர நுட்பங்களை கையாண்ட தலைவர் சம்பந்தன் ஐயா. ஒருபோதும் ஐயாவின் வெற்றிடத்தை இனி எவராலும் ஈடு செய்ய முடியாது எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கான அந்த உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல ராஜதந்திரிகளோடு, நாட்டிலே இருக்கின்ற பல அரச தலைவர்களோடு, ஏனைய மனித உரிமை செயற்பாட்டாளர்களோடு, வெளிநாடுகளில் இருக்கின்ற பல தலைவர்களோடு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை
மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சம்பந்தனின் அஞ்சலி நிகழ்வின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தனின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு தமிழரசுக் கட்சியின் காரைதீவு கிளை செயலாளர் கதிர்காமத்தம்பி செல்வபிரகாஷின் தலைமையில் காரைதீவில் நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வின் போது சம்பந்தனின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், தமிழரசுக் கட்சியின் காரைதீவு கிளை உதவிச் செயலாளர், கட்சி ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
இலங்கை வாழ் மக்களுக்கான தலைமைத்துவத்தை கடந்த 2009ஆம் ஆண்டு வரை சிறப்பான முறையில் வழிநடத்தி வந்த எமது தேசிய தலைவர் பின்பு அந்த இடத்தினை கைப்பற்றி என்பதை விட கிடைத்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கடந்த 30ஆம் தேதி வரை எந்த விதமான ஒரு பிசகும் இல்லாமல் தலைமைத்துவம் வைத்து வந்த ஒரு தலைவன் இன்று இலங்கை மக்களை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். இவருடைய இந்த மறைவானது
ஒரு தலைமைத்துவத்தை தன்னிகரில்லா தலைவனாக ஏற்று ஓரணியை தன் கைக்குள்ளே கொண்டு வந்து ஒரு இலட்சிய பாதையினூடாக எங்களுக்கு ஒரு சுயாட்சியை தர வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பெரும் குரல் ஒலித்த பொழுது மாறி மாறி வந்த சிங்கள பேரினவாத சக்திகள் எல்லாம் எங்களை ஏமாற்றிய வரலாறை திரு ஐயா அவர்கள் கண்டார்கள். மரணிக்கும் போதும் மனவேதனையோடு மரணித்தார். எதுவும் சாதகமாகவில்லை, எல்லோரும் எங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்ற ஒரு பெரிய வஞ்சனை உள்ள நெஞ்சம் அவருடைய உள்ளத்திலே இறக்கும் போது இருந்திருக்கின்றது என்று தமிழ் மக்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் தெரியும்.